கடுமையான போராட்டம். இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கண்ணபதி பரளி செல்வி கொன்னாப்பட்டு கோப்புடை அம்மன் துணை. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. மூன்றாவதாக புலிமலை பட்டி மாயழக முத்துப்பட்டி முனிய சாமி துணை. மூணாவதா ஒரு நூறு பைக்கு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மொட்டை ஆண்டி அரியநாயகி கொண்டையா. போட்டுப்பா போட்டுப்பா. ஏய் வாங்க, டூ வீலர்ல வா, டூ வீலர்ல வா, டூ வீலர்ல வா. ஏய் அன்பா சொன்னா கேளு, தங்க பிள்ளைகள வாங்க, விழுந்துடாதீங்க, மாட்டுக்காரங்க புல போச்சு, வாங்க, வா வா வா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மொட்டை ஆண்டி அரியநாயகி கொண்டையா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி
போட்டு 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 போட்டு.
கோப்புடை அம்மன் போனா பத்து. வாயா வாயா வாயா. பரளி செல்வி இணைந்து மூன்றா இரண்டாவதாக. மூன்றாவதாக புலிமலை பட்டி மாயழக புலிமலை பற்றி மாயழகு முத்துப்பட்டி முனியசாமி துணை மூன்றாவதாக. இரண்டு வண்டிகள் தனியா.
ஆ இல்லை இல்லை, தாண்டி நிப்பாட்டிங்க.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஆ தாண்டி ஓரம் நல்லா ஏற்றி நிப்பாட்டிங்க.
மொட்டை ஆண்டி அரியநாயகி கொண்டையா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா. இரண்டாவதாக Pudupatti K Ambal Ganapathi K Ambal Ganapathi Koppudai Amman கொனா பட்ட பரளி செல்வி பரளி செல்வி இணைந்து இரண்டாவதாக.
போட்டு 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 போட்டு
மூன்றாவதாக புலிமலை பட்டி மாயழகு புலிமலை பட்டி மாயழகு முத்துப்பட்டி முனியசாமி துணை.
போட்டு போட்டு. ஓரம் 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 ஓரம்.
ஓரமா அப்படியே லெப்ட் ஓரம் கடிக்க நிப்பாட்டிக்க. நாலாவது மாடு பார்க்கணும்ல, அப்படியே நிப்பாட்டிக்க, ஓரம் கடிக்க. ஆ முதலாவதாக வெற்றி பெற்றது எஸ் ஆர்.